கேப்டன் விஜயகாந்துக்கும் ராமராஜனுக்கும் ஒரு உறவு உண்டு அது பல பேருக்கும் தெரியாது மதுரை மேலூரை சேர்ந்த குமரேசன் அங்க இருந்த கணேஷ் திரையரங்கல டிக்கெட் கிழிச்சிட்டு இருந்தாரு அந்த திரையரங்கோட ஓனர் மீனாட்சி சுந்தரம் ரொம்ப நல்ல மனசன் திரைப்பட இயக்குனர் காரைக்குடி நாராயணன் அச்சானி அப்படிங்கற படத்தை எடுத்த சமயத்துல அவருக்கு பண உதவி கூட செஞ்சிருக்காரு இந்த மீனாட்சி சுந்தரம் அதுல ஏற்பட்ட நட்புல இவனுக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னு சொல்லி குமரேசன நாராயணன் கிட்ட அனுப்பி வைக்கிறாரு நாராயணனோட அலுவலகத்துல ஆபீஸ் பாய் மாதிரி எல்லா வேலையும் செஞ்சாரு குமரேசன் அப்பதான் ஒரு நாள் விஜயராஜ் அப்படிங்கிற நபர் மதுரையில இருந்து ஒரு சிபாரிசு கிடைத்தோட நடிக்க வாய்ப்பு கேட்டு நாராயணன்

அரசியல் ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவங்களா தான் இருந்தாங்க ஆனாலும் கூட விஜயகாந்த் மறைந்த சமயத்துல ராமராஜன் கண்டிப்பா கண் இருப்பாரு நளினி தன்னோட கணவர் ராமராஜனை பிரிஞ்ச சமயத்துல உடனே அவர தொலைபேசியில அழைச்சி உனக்கு அண்ணன் நான் இருக்கிறேன் எப்போ என்ன உதவி வேணும்னால என்ன கேளுன்னு சொன்னவர் தான் விஜயகாந்த் அதனால தான் விஜயகாந்தோட சமாதிக்கு நேர்ல வந்து நளினி அஞ்சலி கூட செலுத்துறாங்க அப்போ கண்ணீர் மல்க விஜயகாந்த் பத்தி உருகி பேசிட்டு இருந்தாங்க அதுக்கு பிறகு ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேச்ச பாதியில முடிச்சுக்கிட்டு போனாங்க